பெர்முடா மேப்பிள் இன்று ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக ஃப்ரீ ஃபயர் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை தொடர்பாக வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் கிளாக் டவர், ஃபேக்டரி, ரிங்னாம் வில்லேஜ் மற்றும் ஆங்கர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதை தொடர்ந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் அனைவரும் கரை ஒதுங்கி வருகின்றனர். மற்றும் நமது செய்தியாளர் ஜெயில் கைது இணைப்பில் உள்ளார். அவரிடம் கேட்போம் என்ன நிலவரம் என்று.
இப்போ வந்து நம்ம ரின்னாம் வில்லேஜில் வந்து இருக்கோம். இங்க வந்து கடந்த மூணு மணி நேரமாக பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. மேலும் அனைத்து மீனவர்களுமே வந்து கரை ஒதுங்கி வருகிறார்கள். மேலும் இதை தொடர்ந்து கரினா அரசாங்கம் துப்பாக்கிகள் மற்றும் பெட்ஷீட், இன்ஹேலர் போன்ற உணவுப் பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஜெயில் கைதி. இணைப்பில் இணைந்திருங்கள். அடுத்த செய்திகளில் சந்திப்போம். இது மாதிரி நியூஸ்லாம் டெய்லியும் பார்க்கணும்னா என்ன ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.